மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
அகில உலக ரோட்டரி இன்னைக்கு 213 நாடுகளில் மிகுந்த சேவை செஞ்சு கொண்டிருக்கிறது. இது அது மாதிரி கன்னியாகுமரியிலும் சில சிறந்த சேவைகள் செய்து கொண்டிருக்கிறோம். விமன் எம்பவர்மெண்ட்டுன்னு தனி இதையே வச்சுருக்கோம். ஆக்சுவலாக தினம் தினம் நம்ம ஒர்ஷிப்பிக்க வேண்டியவங்க, தினம் தினம் நம்ம கொண்டாடப்படக்கூடியவங்களை ஒரு தினமாக்கி கொண்டாடுறோம். ஏன்னா தினம் தினம் நம்ம அவங்கள தான் கொண்டாடணும். அம்மா, மனைவி, குழந்தைகள் எல்லாமே அவங்க தான் இந்த நாட்டுக்கு தூண். அதனால் இந்த நல்ல நாளில் நான் இங்கே வந்து இது அந்த இதையெல்லாம் அவங்களுடைய திறமையெல்லாம் பார்த்ததில் மிகவும் பெருமைப்படுகிறேன். இங்கே உள்ள ஆதி திராவிடர் நல பள்ளிக்கு 10 பள்ளிக்கூடங்களுக்கு கலெக்டர் வந்து ஹாஸ்டலுக்கு கலெக்டர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபா கொடுக்க சொன்னாங்க. தலைவர் ஏற்கனவே 3000 கொடுத்துட்டாரு, நான் 50,000 வச்சுருக்கேன். மேடம் இவங்க 2 பேரும் 10,000 கொடுக்காங்க. அதனால் 1 லட்சத்தை இன்றைக்கே கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்விக்கும் போல எந்த விதமான நோய் தீர்ப்புக்கு ஆப்ரேஷன் அது மாதிரி எதுக்குனாலும் எந்த நேரத்துலையும் எங்களை அணுகலாம். ரோட்டரியிலே முதன்மையான ஒரு ஆர்கனைசேஷன், ரொம்ப சிறப்பான ஆர்கனைசேஷன். இந்த மகளிர் தினத்தில் உங்கள் அனைவரையும், இத்தனை ப்ரெஸ் பீப்புளை அனைவரையும் சந்தித்து நான் உரையாடுவதில் மிக மிக பெருமை அடைகிறேன். கண்டிப்பாக இது வந்து எங்கள் ரோட்டரி இன்டர்நேஷ்னல் ஹெட் குவார்ட்டர்ஸ் சிகாகோவில் இருக்குது, அங்கே போகும். உண்மையிலே மகளிருக்காக எப்படி ஒரு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ஜெரோலின் மற்றும் சப் கலெக்டர், டெப்டி கலெக்டர் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். On behalf of Rotary International and on behalf of the district 3212, எங்கள் ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் வந்து 6 ரெவன்யூ டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தது. அதுக்கும் மனதார மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மகளிர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு இல்லை. நாங்கள் அதை நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கள் ஆஃபீஸ் வந்து எவ்ரிவேர் ரோட்டரி ஆஃபீஸ் வந்து எங்கள் கவர்னர் ஆஃபீஸ்லாம் 24 மணி நேரம் செயல்படுதோம். அதுக்காக நிறைய சேவைகளை செய்தோம். அவங்கள அதாவது பிரச்சனைகளை தீர்க்கணும்னா அந்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் நம்ம இண்டிவிஜுவலாக போய் தீர்க்கிறதுக்கு ஒரு ஆர்கனைசேஷனால் முடியாது. அதனால் இன் ஜென்ரல் அவங்கள அப்லிஃப்ட் பண்ணிட்டோம்னு வைங்க, டெஃபினெட்லி இந்த ஜாதி மத பேதம், ஒரு கலெக்டரு நான் வந்து உயர்ந்த தாழ்ந்த ஜாதின்லாம் சொல்லுவதில்லை. கலெக்டர் ஒதுக்கப்பட்ட ஜாதியிலேருந்து வந்தாருன்னு வைங்க, அவரை கலெக்டருங்கிறனால நம்ம உதாசீனப்படுத்த போகிறதில்லை, படிப்புக்காண்டி மரியாதை கொடுக்கணும். அதனால் நாங்கள் செய்யக்கூடியது படிப்புலேயும் வாழ்க்கை தரத்துலையும் மக்களுக்கு உயர்வு. இப்போ கூட நீங்கள் வேணால் 2 நாள் திருநெல்வேலிக்கு வாங்க, என் கூட இருங்க. நாங்கள் எத்தனை வீடு கட்டி, நான் இண்டிவிஜுவலாக நான் மாத்திரம் இப்போ வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி இந்த ஃப்ளட்லலாம் வேலை கடை கிடை எல்லாம் போனவங்களுக்குலாம் கிட்டத்தட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 15-20 லட்சம் கொடுத்துருக்கோம். ஒரு 2 கோடி ரூபாய்க்கு உலகங்களிலிருந்து கொண்டு வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டுக்கும் கொடுத்துருக்கோம். அதனால் வேறவர் நீடு We are going in action at par with the government, I can say. இந்த சைக்கிள் முத முத கொடுத்தது நாங்கள் தான். இந்த குளத்தை தூர்வார சொன்னது நாங்கள் தான். கலைஞர் காப்பீட்டு திட்டம் கொடுத்தது நாங்கள் தான்.
கிளியர் வந்தாச்சு.
அதுவும் அரசுடன் இயந்து இப்போ நிறைய அரசுடன் இயந்து திருப்பூரில் 90 கோடி ரூபாய்க்கு கேன்சர் ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்களும் அரசும் சேர்ந்து ஏற்கனவே ஒரு ஹாஸ்பிட்டல் 40 கோடி கட்டி திறந்து விட்டோம். மக்களுக்கு வராங்க.
சார்.